இந்த தருணத்தில் என்னுடைய வாழ்க்கையின் சில பக்கங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். என்னை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது கவிஞர் முருகேஷ் அவர்கள் இவர் வடசென்னையில் பிறந்தவர் என்று சொன்னார். நான் வடசென்னையின் குடிசை பகுதியில் பிறந்து வளர்ந்த கால்சட்டை சிறுவன். நான் பொறியியல் கல்லூரி இன்ஜினியரிங் முதலாம் ஆண்டு படிக்கிற வரைக்கும் என்னுடைய வீட்டில் மின்சாரம் கிடையாது. எத்தனை பேர் வீட்டில் கரண்ட் இல்லை? இங்க எல்லார் வீட்லயும் கரண்ட் இருக்கு. நான் பொறியியல் கல்லூரி படிக்கிற வரை மண்ணெண்ணெய் விளக்கில் தான் படித்தேன். எனக்கு உங்களை மாதிரி எல்லாம் படிச்ச உடனே போட்டோகிராபிக் மைண்டுன்னு சொல்லுவாங்க. படம் அப்படியே படம் பிடிச்ச மாதிரிலாம் பதியாது. தொடர்ந்து மறுபடி மறுபடி படித்தால் ஒழிய எனக்கு பாடங்கள் என் மனதில் தங்காது. படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த மண்ணெண்ணெய் விளக்குல படிக்க படிக்கிறவங்களுக்கு படிச்சவங்களுக்கு ஒரு பிரச்சனை புரிஞ்சிருக்கும். அந்த மண்ணெண்ணெய் விளக்குல ஒரு குறிப்பிட்ட கொள்ளளவு தான் மண்ணெண்ணெய் கெரசின் ஊற்ற முடியும். கெரசின் தீர்ந்த பிறகு விளக்கு அணைந்து விடும். விளக்கு அணைந்து விட்டால் நான் படிக்க முடியாது. என்ன சார் இது என்ன பெரிய ஐன்ஸ்டீன் தத்துவமா? விளக்கு அணைஞ்சிடுச்சுன்னா திரும்ப விளக்கு கொளுத்திக்க வேண்டியதுதானே, இது என்ன பெரிய விஷயமா? நண்பர்களே, விளக்கு அணைந்து விட்டால் மொத்த வீடு இருட்டு. ஏன் எங்க எது இருக்குன்னு தெரியாது. சிம்னி விளக்குல சிம்னி சூடா இருக்கும். நீங்க தொட்டு தெரியாம உடைச்சிட்டீங்கன்னா அடுத்த சிம்னி வாங்குறதுக்கு ரொம்ப வருஷம் ரொம்ப மாசம் காத்திருக்கணும். ஏன்னா மிக வறுமையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர். அம்மா கிட்ட போய் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி என்னால வந்து மண்ணெண்ணெய் எப்ப தீருதோ அப்பெல்லாம் படிச்சு படிப்பை முடிச்சுட்டு உடனே எல்லாம் தூங்கிட முடியாது, நான் தொடர்ந்து படிக்கணும், அதனால இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க. நான் பார்த்த முதல் இந்திய விஞ்ஞானி யார் என்றால் என்னுடைய அம்மா தான். என்னுடைய அம்மா என்ன ஜீபூம்பா அப்படின்னு ஒரு லைட்டை உருவாக்குனாங்களா? இல்லை. சோலார் எலக்ட்ரிசிட்டி பண்றேன்னு பண்ணாங்களா? ஒண்ணும் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமை. எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா கடினமான பிரச்சனைகளுக்கும் சுலப சுலபமான தீர்வுகள் இருக்கின்றன என்பதை என் அம்மா என் அம்மாவிடமிருந்து கற்றுக்கொண்டேன். என்னுடைய அம்மா என்ன பண்ணாங்கன்னா, மாத செலவுக்கு அப்பா கொடுக்குற காசுல சிறுக சிறுக சேமித்து வைத்து இன்னொரு மண்ணெண்ணெய் விளக்கை வாங்கிவிட்டார். இப்போ ரெண்டு மண்ணெண்ணெய் விளக்கிலையும் மண்ணெண்ணெய் ஊற்றி கொண்டேன். ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு அணையும் பொழுது, மண்ணெண்ணெய் விளக்கு மட்டும் அணையும் பொழுது ரொம்ப அப்படி பளிச்சு பளிச்சு எரியும். அதுதான் எனக்கு சிக்னல். யாரோ சொன்னீங்க சிக்னல். அதை பார்த்து ஆ இப்போ இவர் அணைய போறாரு. இந்த வெளிச்சத்திலேயே அடுத்த மண்ணெண்ணெய் விளக்கை நான் பொருத்தி கொள்வேன். அந்த மண்ணெண்ணெய் விளக்கில் முழுவதும் படித்து அது அணையும் போது அதற்குள்ளாக இந்த சிம்னி குளிர்ந்திருக்கும், இதில் மண்ணெண்ணெயை ஊற்றி வைத்திருப்பேன் தயாராக. அந்த மண்ணெண்ணெய் விளக்கு அணையும் தருவாயில் அடுத்த விளக்கை பொருத்தி இப்படி மண்ணெண்ணெய் விளக்கை மாற்றி மாற்றி வைத்து படித்து விஞ்ஞானியாக உங்கள் முன்பாக நிற்கிறேன்.
படித்த படிப்புக்கு பிறகு வேலூர் அரசு பொறியியல் கல்லூரியில் அரசு ஒதுக்கீட்டில் பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், தந்தை பெரியார் அரசினர் பொறியியல் கல்லூரியில் படிக்கிற வாய்ப்பு கிடைத்தது. ஆனா எங்க போனாலும் விடாம ஒண்ணு வரும், வறுமை. ஓடினான் ஓடினான், அவன் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடினான். அவன் ஓட்டத்தை தடுத்திருக்க வேண்டும், வாட்டத்தை போக்கியிருக்க வேண்டும். செய்தார்களா? செய்தார்கள். என் வறுமை என்னை துரத்தி கொண்டே இருந்தது. ஸ்காலர்ஷிப் வரும், கல்வி உதவித்தொகை. எப்படா ஸ்காலர்ஷிப் வரும்னு காத்திருப்பேன். ஏனென்றால் லைப்ரரியில், நூலகத்தில் இருக்கிற புத்தகங்களை தாண்டி பொறியியல் படிப்புக்கு நீங்கள் தனியாக புத்தகம் வாங்க வேண்டும். ஒவ்வொரு புத்தகமும் அந்த காலகட்டத்திலேயே ஆயிரம் ரூபாய்க்கு மேல. நாங்க என்ன பண்ணுவோம், என்னை போல வறுமை கோட்டுக்கு சில சென்டிமீட்டர்கள் கீழே இருந்த மாணவர்கள் எல்லாம் நாலைந்து பேராக சேர்ந்து எங்ககிட்ட இருக்கிற பணத்தை சேர்த்து ஒரு புத்தகம் வாங்குவோம். இன்ஜினியரிங்ல வந்து ஒரு சப்ஜெக்ட்ல அஞ்சு யூனிட்டுங்க. நாங்க ஆயிரம் ரூபாய் அஞ்சு பேர் சேர்ந்து போட்டு புத்தகம் வாங்கி என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? புத்தகத்தை நீங்க எல்லாம் புத்தகம் வாங்கணும்னு அட்டை போடுவீங்க இல்லையா? நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா? புத்தகம் வாங்கின பிறகு புத்தகத்தை கிழிச்சிருவோம். ஏன்னா அஞ்சு யூனிட்னு சொன்னோம் இல்லையா? புத்தகத்தை ஐந்தாக கிழித்து விடுவோம். நான் ஃபர்ஸ்ட் யூனிட் படிப்பேன், முதல் யூனிட்டை நான் படிப்பேன். என்னுடைய நண்பர் இரண்டாவது யூனிட்டை படிப்பார், இன்னொரு நண்பர் மூணாவது யூனிட்டை படிப்பார். நான் முதல் யூனிட்டை படித்து முடித்த பிறகு இரண்டாவது யூனிட்டை படிச்சு முடிச்சிருப்பார் என் ஃப்ரெண்டு. அவருக்கு நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் யூனிட்டை கொடுப்பேன், அவர்கிட்ட இருந்து ரெண்டாவது யூனிட்டை வாங்கி படிப்பேன். இப்படி புத்தகத்தை கிழித்து கிழித்து படித்து கடைசியில அந்த பொறியியல் கல்லூரியில ரிசல்ட் வந்ததுங்க. நான் கல்லூரியின் முதல் மதிப்பெண் பெற்று முதல் மாணவனாக தேர்ச்சி அடைந்தேன். தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய சிறப்பு பரிசையும் பெற்றேன். பிறகு இப்படி சிரமப்பட்டு நான் பிஇ படித்தேன். இந்திய அரசாங்கத்தில் சேர்ந்த பிறகு இந்திய அரசாங்கம் என்னை தத்து பிள்ளையாக எடுத்துக்கொண்டு எம்டெக் படிக்க வைத்தது, எம்பிஏ படிக்க வைத்தது, பிஹெச்டி படிக்க வைத்தது. இப்படி நான் படித்துக் கொண்டே இருந்தேன். எல்லாம் கேட்பாங்க, என்ன சார் நீங்க பிஇ, எம்டெக், எம்பிஏ, பிஹெச்டி படிச்சு கிழிச்சிட்டீங்களா? நான் சொல்ல, தம்பி தம்பி படிச்சுலாம் கிழிக்கல, கிழிச்சிட்டு அப்புறமா தான் படிச்சேன். ஆக வாழ்க்கை உங்களை நோக்கி பல சவால்களை கொடுத்து கொண்டே இருக்கும், பல தடைக்கற்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த டைம்ல வந்து எனக்கு நிறைய வாசிப்பேன் நான். இரண்டு கவிஞர்களுடைய வாசகங்கள் என்னை அதிகமாக வழி நடத்தின. ஒரு ஒருவர் தமிழ் கவிஞர், இன்னொருவர் வங்காள கவிஞர். வங்காள கவிஞர் தாகூர் அவர்களுடைய கவிதை, என்னுடைய பாட புத்தகத்தில் இருந்த கவிதை எனக்கு மிகுந்த ஆறுதலாய் இருந்தது.
ஏனென்றால் நான் பிறந்து வளர்ந்த அந்த குடிசை பகுதியில் எனக்கு யாரை பார்த்து நான் முன்மாதிரியாக வைத்துக் கொள்வது என்று ஒருவருமே இல்லை. ஆக எனக்கு முன்மாதிரிகள் எல்லாம் புத்தகங்களில் தான் இருந்தார்கள். அப்பொழுது தாகூருடைய இந்த வரி, Fear not the waves of the sea, but mind the leaks in your own vessel. ஒரு இளைஞன் கடற்பயணத்திற்காக கிளம்புகிறான். அப்போது தாகூரின் வரிகள் வருகின்றன. Fear not the waves of the sea, but mind the leaks in your own vessel. இளைஞனே, யுவதியே, அலைகளை கண்டு பயப்படாதே, உன் கப்பலில் இருக்கிற துளைகளை கண்டு பயப்படு. எனக்கு வேலை கிடைக்காது சார், ரொம்ப காம்படிஷன். அலைகள் சார், அங்கெல்லாம் போனா லஞ்சம் கொடுத்தாதான் வேலையாம். அலைகள், துளைகளை பாரு, உனக்கு இங்கிலீஷ் சரியா வருதா? துளைகள், துளைகளை அடைக்கப்பார். ரெண்டு மணி நேரம் படிக்கிற நீ ஏன் ஆறு மணி நேரம் படிக்க கூடாது? உனது துளைகளை அடைத்துக்கொள். எனக்கு சுட்டு போட்டாலும் கணிதம் வரவில்லை, உன்னுடைய துளைகள், உன் கப்பலில் இருக்கக்கூடிய துளைகளை அடைத்து விடு. இரண்டாவது ஒரு கவிஞருடைய வாசகம். நான் சகதியில் இருக்கலாம், ஆனால் எனக்கான சிம்மாசனம் தயாரிக்கப்பட்டு வழியில் வந்து கொண்டிருப்பதாகவே நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். எவ்வளவு அற்புதமா எழுதியிருக்காரு பாருங்க. நான் சகதியில தான் இருந்தேன் அப்போ. அப்ப இவரோட கவிதை வரி எனக்கு ரொம்ப உற்சாகமாக உத்வேகம் அளிப்பதாக இருந்தது. நானும் சகதியில் இருக்கிறேன், எனக்கும் ஒரு சிம்மாசனம் தயாரிக்கப்பட்டு வழியில் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் நான் அந்த சிங்காசனத்தில் அமர்வேன். அப்படி எனக்கு கிடைத்த சிங்காசனம் தான் இராணுவ விஞ்ஞானி என்கிற சிங்காசனம். ஆக இப்படிப்பட்ட இந்த பயண பெருவழியில் பல அனுபவங்கள், பல தோல்விகள், பல வெற்றிகள், பல நன்மைகள், பல தீமைகள் எல்லாவற்றையும் கடந்து டாக்டர் ஏபிஜே abdul kalam தலைமையில் இயங்கி வந்த டிஆர்டிஓ என சொல்லப்படக்கூடிய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் இராணுவ விஞ்ஞானியாக இன்று தேசப்பணியில் களமாடி வருகிறேன். இந்த அனுபவத்தில் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல விரும்புகிறேன். இது கதை என்று ஒரு வகையில் சொல்லலாம், ஒரு வகையில் இது எனக்கு வந்த காணொலி காட்சி. என்னுடைய நண்பர் எனக்கு இந்த காணொலி காட்சி அனுப்பியிருந்தார். இந்த காணொலி காட்சியில ஒரு முயல், குட்டி முயல், ஒரு பாலைவனத்துல முயல் ஓடுது. முயல் தனியா ஓடுதா? இல்லை.
முயல் ஓடுகிறது, ஓடுகிறது, ஓடுகிறது. அதை துரத்தி கொண்டு ரெண்டு வேட்டை நாய்கள். வேட்டை நாய்கள் வேட்டைக்காகவே படைக்கப்பட்டவை. வேட்டை நாயோட மூக்கு முகம் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும். காற்றை கிழித்து கொண்டு போகிற அளவுக்கு மூக்கு, அதனுடைய உடல் படைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற நாய்களை விட வேட்டை நாய்கள் உயரமாக இருக்கும். உயரத்தில் இருக்கும்போதுதான் அதனுடைய இரையை அதால் கண்டுபிடிக்க முடியும். கால்கள் நீளமாக இருக்கும், அதால் வேகமாக ஓட முடியும். வேட்டை நாயுடைய வால் நீளமாக மெல்லிதாக இருக்கும். அந்த வாலை திருப்புவதன் மூலம் அதனுடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி அதை அது மாற்றி உடனடியாக சடுதியில் அதனால் திரும்ப முடியும். நாம் ஓடிக்கொண்டே இருந்து உடனடியாக திரும்பினால் நாம் விழுந்து விடுவோம். ஆனால் வேட்டை நாயால் உடனடியாக திரும்ப முடியும். அதுவும் அந்த முயலை பாருங்கள். முயல் ரொம்ப சின்ன பிராணி. அதுவே அது ஒரு பாலைவனம். நிறைய பாறைகள் புதர்கள் இருந்து அந்த புதர்ல போய் மாட்டி அது ஒளிந்து கொள்ளும். ஏ முயல் எப்பவுமே வலையில தானே இருக்கும். பர்ரோஸ்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம் இல்லையா? முயல் வலைக்குள்ள இருக்கும். இங்க வந்து பறந்து விரிந்த பாலைவனம், இரண்டு நாய்கள் துரத்தி கொண்டே இருக்கின்றன. அது ஒரு ஒரு நிமிட வீடியோ. அந்த காணொலியினுடைய இறுதி வரைக்கும் நான் பார்த்தேன். காணொலி காட்சியை துவங்கும் போது எனக்கு தோன்றியது என்னவென்றால், யார் ஜெயிப்பாங்க? வேட்டை நாய்கள் தான். ஏன்னா வேட்டை நாய்கள் வேட்டைக்காக படைக்கப்பட்டவை, வேட்டை களத்தில் இருக்கின்றன. அது ஒரு பாலைவனம், அங்கே மிக வேகமாக நாய்களால் ஓட முடியும். இந்த முயலுக்கு ஒளிந்து கொள்ள இடமில்லை. ஆனால் அந்த காணொலி காட்சியின் இறுதியில பார்க்கிறேன், ரெண்டு வேட்டை நாய்களும் முயல் எங்க போச்சுன்னு தேடிட்டு இருக்காங்க. ஏன் முயல் ஒரே ஒரு முயல் கூட கம்பெனிக்கு என்னடா துரத்துறான் பேசுறது கூட கம்பெனி இல்லாம தனியா ஓடிக்கொண்டிருந்த முயல், நாய்கள் இரண்டு. அப்போதான் யோசித்தேன், ஏன் முயலால் வெற்றி பெற முடிந்தது? ஏன் நாய்கள் இரண்டு நாய்களாக இருந்தாலும் அந்த களத்திற்குரிய எல்லா வசதிகளும் எல்லா சௌகரியங்களும் இருந்தாலும் ஏன் நாய்களால் வெற்றி பெற முடியவில்லை என்னும் போது எந்த நோக்கத்துக்காக ரெண்டும் ஓடிச்சுன்னு பார்க்கணும். நாய்கள் எதற்காக ஓடின? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு ஓடின. முயல் எதுக்காக ஓடிச்சு? உயிரை காப்பாத்திக்க. நம்ம அடுத்த வேளை உணவுக்கு வைத்த நிரப்புறதுக்காக ஒரு வேலையை செஞ்சோம்னா எவ்வளவுதான் செய்தாலும் அதில் வெற்றி கிடைப்பது அரிது. ஆனால் உயிரை உருக்கி பசி நோக்கா கந்துஞ்சா செவ்வி அருமையும் பாரார் எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார் கருமமே கண்ணாயினார் என்பது போல உயிரை உருக்கி நீங்கள் எந்த வேலையை செய்தாலும், நீங்க ஒரு scientist ஆக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நீங்கள் ஒரு எம்பிபிஎஸ் படித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பிடெக் படித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த துறையில் உங்களுடைய இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறதோ, ஒரு தச்சு வேலையாக இருக்கலாம், ஒரு ஓவிய வேலையாக இருக்கலாம், ஒரு கவிதையாக இருக்கலாம், எந்த துறையில் உங்களுடைய இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறதோ அந்த துறையில் உங்கள் உயிரை உருக்கி உடலை வருத்தி நீங்கள் முயற்சி செய்தால் உலகின் மிகப்பெரிய கதாநாயகனாக, உலகின் மிகப்பெரிய வெற்றியாளராக உங்களால் சாதிக்க முடியும் என்பதைத்தான் இந்த கதை, இந்த காணொலி உணர்த்துகிறது என்பதை சொல்லி, india வல்லரசாக இருந்தது, இப்போது வளரும் நாடாக இருக்கிறது. ஆனால் ஒரு கூட்ட விஞ்ஞானிகள், ராணுவ விஞ்ஞானிகள், விண்வெளி விஞ்ஞானிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள், அறிவியல் தொழில்நுட்பத்துறை விஞ்ஞானிகள் இரவும் பகலும் தனது ஆய்வுக்கூடங்களில் தொடர்ந்து களமாடி வருவதன் காரணமாக india பல உன்னதங்களை ஏற்கனவே தொட்டிருக்கிறது. யுனைடெட் நேஷன்ஸ், ஐக்கிய நாடுகள் சபை, இதுல எத்தனை நாடுகள் இருக்கு தெரியுமா? ஐக்கிய நாடுகள் சபையில் எத்தனை நாடுகள் உறுப்பினராக இருக்கின்றன? நூற்று எண்பத்தி மூன்று நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக இருக்கின்றன. இந்த உலகத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கின்றன. நூற்றி எண்பத்தி மூன்று நாடுகள் தான் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினராக இருக்கின்றன. இந்த நூத்தி எண்பத்தி மூன்று நாடுகளில் எவ்வளவு? வெறும் ஏழு நாடுகளிடம்தான் நவீன போர் விமானத்தை வடிவமைக்கக்கூடிய தொழில்நுட்பம் இருக்கிறது. அந்த ஏழு பேர்ல இந்தியாவும் ஒன்று. உலகத்தின் ஆறு நாடுகளிடம்தான் அணுசக்தியில் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி தொழில்நுட்பம் இருக்கிறது. அந்த ஆறுல நமக்கு ஒரு சீட்டு. உலகத்தின் ஐந்து நாடுகளிடம்தான் பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் என சொல்லப்படக்கூடிய நவீன ஏவுகணை தொழில்நுட்பம் இருக்கிறது. அந்த ஐந்தில் நமது பாரதமும் ஒன்று. நிலவில் மிருதுவாக தரையிறங்கிய தேசங்கள் எத்தனை? அந்த நாலுல நாமும் ஒருத்தர். சீட்டு இருக்குல்ல நமக்கு. இப்போ ஒரு கேள்வி, உலகத்திலே வேகமாக பறக்கக்கூடிய ஏவுகணை எது?
ஒரு புத்தக பரிசு. உலகத்தின் மிக வேகமாக பறக்கக்கூடிய ஏவுகணை பிரம்மோஸ் ஏவுகணை. பிரம்மோஸ் ஏவுகணையை வடிவமைத்தவர் நாகர்கோயிலை சேர்ந்த டாக்டர் சிவதாணு பிள்ளை அவர்கள். இப்போ உலகத்தின் முதல் நாடு எது? ஏவுகணையில இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து இந்த சிறப்பை பெற்றிருக்கின்றன. இந்த பிரம்மோஸ் ஏவுகணை எவ்வளவு வேகமா பறக்கும்னு ஒரு சின்ன சோதனை பண்ணலாமா? பண்ணலாமா? தயாரா? இப்ப நான் என்ன சொல்லுவேன், வணக்கம்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். வணக்கம்ன்ற வார்த்தை உங்க ஒலிபெருக்கியிலிருந்து உங்க காதுக்கு வரும் இல்லையா? ஒரு நேரத்துல அந்த வணக்கம்ன்றது காத்துல பறந்து வருது. அந்த வணக்கம்ன்ற வார்த்தை எவ்வளவு வேகமா உங்க காதுக்கு வந்ததுன்னு நீங்க சொல்லணும். புரியுதா? காதுல தொடச்சிக்கிறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை யார் யாரெல்லாம் காது துடைக்கல இப்ப தொடச்சிக்கங்க. மூணு ரெண்டு ஒண்ணு வணக்கம். எவ்வளவு நேரத்துல உங்க காதுக்கு வந்தது? ஜீரோ பாயிண்ட் ஆ முன்னூற்று முப்பது மீட்டர்கள் ஒரு செகண்டுக்கு முன்னூற்று முப்பது மீட்டர்கள் வெலாசிட்டி ஆஃப் சவுண்ட். இப்ப இப்பதான் பிரம்மோஸ் எவ்வளவு வேகத்துல பறக்குதுன்னு சொல்ல போறேன். இந்த வணக்கம்ன்ற வார்த்தை ஸ்பீக்கர்ல இருந்து உங்க காதுக்கு எவ்வளவு வேகமா வந்ததோ அதை விட மூன்று மடங்கு வேகமாக பறக்கக்கூடியது பிரம்மோஸ் ஏவுகணை. அதை வடிவமைத்த தேசம் நமது இந்திய தேசம். ஆக என் அன்பு ariyalur மாணவ மாணவிகளே, உங்களாலும் சாதிக்க முடியும். எந்த துறை உங்கள் உள்ளத்தில் விடாமல் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறதோ, உங்கள் நீங்க பல் விளக்கும் போதும் நடக்கும் போதும் படிக்கும் பொழுதும் உங்கள் அன்றாடங்களின் மேல் எது ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறதோ அந்த துறையை நோக்கி முன்னேறுங்கள். அது தொடர்பான படிப்பை படியுங்கள். உலகத்தின் உன்னதத்தை உங்களால் அடைய முடியும் என்று சொல்லி உள்ளுக்குள் உழல்கின்ற உங்கள் கற்பனைகள் உயிர் பெறுக, சொல்லுக்கு சிக்காத உங்கள் சொப்பனங்கள் மெய்ப்படுக என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.